Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் Maulana shamsudeen kasimi நம்மளோட இருக்காங்க. மௌலானா எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்.
மௌலானா, இப்போ உத்தரப்பிரதேச அரசுல இன்னைக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஹோலி பண்டிகை வெள்ளிக்கிழமை வருது, அதனால வெள்ளிக்கிழமை நீங்க இந்த வெள்ளி மட்டும் வீட்டில் தொழுதுவாங்க. 52 வெள்ளிக்கிழமை இருக்கு ஒரு வருஷத்துல, அதெல்லாம் பள்ளியில தொழுவுறீங்க, இந்த ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் வீட்டில் தொழுதுவாங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன மௌலானா?
அதாவது சங்கிகளுடைய இன்டாலரன்ஸ், சகிப்புத்தன்மையற்ற ஒரு மோசமான நிலைக்கு அவங்க அடுத்த ஸ்டெப்பு போயிருக்காங்க இந்த விஷயத்தில். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பன்முக மக்கள், பல்வேறு விதமான சூழ்நிலை, பல்வேறு விதமான மதம், அனுஷ்டானம் இருக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய மக்களுக்கு மத்தியில் எந்த விதமான நமக்கு மத்தியில் பாகுபாடு கிடையாது. அவருடைய மத அனுஷ்டானத்தை இவர் தலையிடுறதில்லை, இவருடைய மத அனுஷ்டானத்தை அவர் தலையிடுறதில்லை. என்றைக்குமே முஸ்லீம்கள் இன்றைக்கி ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறாங்க, 2 முஸ்லீம் குடும்பம் இருக்குது, மற்றெல்லாம் இந்து குடும்பம். அந்த முஸ்லீம் குடும்பம் ஃபுல்லாக ரமலான் ஃபுல்லாக 30 நாள் நோன்பு வைக்கிறாங்க. அந்த இந்து குடும்பங்களில் கறி சமைப்பாங்க, மீன் சமைப்பாங்க. இவங்க நாங்கள் நோன்பு வச்சுருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் கறி சமைக்கிறது வந்து டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு எந்த முஸ்லீம் குடும்பம் இது வரைக்கும் கேட்டதாக சரித்திரம் கிடையாது. அல்லது இந்துக்கள் பூஜை நடத்துகிறாங்க, ஊர்வலம் நடத்துகிறாங்க, பள்ளிவாசல் வழியாக போகிறாங்க, டிஸ்டர்ப் இல்லாத வரைக்கும் என்றைக்குமே முஸ்லீம்கள் கேட்டதில்லை. அப்போது இந்த சங்கிகள் இந்துத்துவ வெறி பிடிச்சவர்கள், இவங்க மதத்தை வந்து அரசியலாக்கப்பட்ட பிறகு தான் இந்த இன்டாலரன்ஸ் வருது. அதாவது நாங்கள் அவங்க மனநிலைனாக்கா, ஏன்னா யோகி மாதிரி அவங்க வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? யோகி வந்து அரசியல் இதுலேயே சொல்கிறாங்க, ஆப்கோ 80 சாயே 20 சாயே. 80னா 80% இந்துக்கள், 20னா 20% முஸ்லீம்கள். உனக்கு 20% முஸ்லீம் வேணுமா, 80% இந்துக்கள் வேணுமா அப்படின்னு அரசு எலெக்ஷன் நேரத்திலேயே பிரித்து மக்களை பிரித்து அதில் குளிர் காஞ்சவங்க தான் இந்த சங்கிகள். அதனால் இது வந்து பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இதை நம்ம லாஜிக்காக சொல்கிறதா இருந்தால் நம்ம இப்படி திருப்பி கேட்கலாம். நீ வந்து ஏன்னா இது ஹோலிங்கிறது வந்து அங்கே முஸ்லீம், அங்கே யூபியில் நான் நேரில் பார்த்துருக்கேன். போன வருஷம் ரமதானில் நான் ஜெய்ப்பூரில் இருக்கிறேன். இதே ரமதான் ஜெய்ப்பூரில் இருக்கேன். அப்போ இதே நாள் ஹோலியில் வருது, அங்கே ஹோலி அங்கே ஜெய்ப்பூரில் இருக்கிறேன். அப்போ நான் பார்த்தேன் பள்ளிவாசல் வாசலில் நிற்கிறேன், நான் தொழுதுட்டு பள்ளிவாசல் வாசலில் வர்றேன். 2 முஸ்லீம் பெண்கள் புர்கா போட்டு போகிறாங்க. முஸ்லீம் பெண்கள் அந்த பக்கமாக எங்கேயோ பஜார் புர்கா போட்டு போகிறாங்க. நான் வாசலில் நிற்கிறேன். திடீர்னு பார்த்தா பைக்கில் 2, அங்கே ஹோலினா வெறும் அந்த பவுடர் மட்டும் எரிய மாட்டாங்க, ஒரு ஊதுகுழல் மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. ஊதுகுழல் மாதிரி அதை ஊ ஊன்னு ஊதிட்டே தான் போவாங்க. அதை வச்சு ஒரு மக்கள் மத்தியில் பதட்டத்தை ஏற்படுத்துக்காண்டி. அந்த மாதிரி 2 பெண்கள் புர்கா போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நான் பள்ளிவாசல் வாசலில் நிற்கிறேன். இவனுங்க வந்தவனுங்க அந்த பெண்களை பார்த்த உடனே பைக்கை ஸ்லோ பண்ணி ஒருத்தன் என்ன பண்ணுறான், அந்த பைக் ஓட்டிகிட்டு இருக்கவன் ஒரு கையால் பவுடர் ஏறினான், பின்னாடி வந்தவன் பி அப்படின்னு ஊதுறான். நான் கண்ணால் பார்த்தேன், அந்த ஊதுற சவுண்டு வந்தோடனே டக்குன்னு அதிர்ச்சியாகி ஒரு பொண்ணு கீழே விழுந்துருச்சு.
ஓ!
ஹோன்னு கத்திக்கிட்டே என்ன பண்ணுறானுங்க, ஊதிக்கிட்டே போகிறானுங்க. இது அங்கே நடக்கிற
இல்ல இப்ப அது அங்க உள்ளூர் மக்கள் யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா? இப்ப நம்ம ஊர்ல எப்படி?
அதான் போயிடுறாங்களே, வேகமாக போயிடுறானுங்களே.
ஆ.
இதுக்கிடையில நான் ஜெய்ப்பூரில் இருந்த இடம் வந்து முஸ்லீம் மொஹல்லா. நான் இந்த சம்பவம் நடந்தது வந்து ஜெய்ப்பூரில் முஸ்லீம் மொஹல்லா. முஸ்லீம் மொஹல்லா நான் அந்த உள்ள மக்களுக்கு என்ன இப்படி அநியாயம் பண்ணுறானுங்க, யாரும் கேட்க முடியலன்னா क्या मोलना करना, ये उन लोगों का हुकूमत इधर चलता है, हम कुछ भी बोल नहीं सकते, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க ஆட்சி நடக்குது அப்படிங்கிற மனதில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்படி அநியாயம் நடக்குது, நான் கண் கூட பார்த்தேன் அது. அப்போது அவங்க ஹோலிங்கிறதே வந்து முஸ்லீம்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காண்டியும், முஸ்லீம் நீ ஹோலின்னா உன்ன மாதிரி இந்துக்கள் மேலே நீ பவுடரை போட்டுக்க, அவன் உன் மேலே பவுடரை போடட்டும், நீ ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி விளையாடிக்கிங்க, அது உங்களுடைய விஷயம், நம்ம தலையிடலை. முஸ்லீம்னு ஒருத்தன் தாடி வச்சுட்டு போகிறான், தொப்பி போட்டு போகிறான், புர்கா போட்டு போகிறாங்க, முஸ்லீம்னு தெரியுது. நீ அவன் மேலே வம்பு இழுக்கிறான்னா இது வந்து ஹோலி கொண்டாடுறதுக்கல்ல, வீம்புக்குனாலும் வம்பு இழுக்கிறதுக்கான செய்கிறது.
இல்ல yogi adityanath என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு ஒரு கொண்டாட்ட மனநிலையில இருப்பாங்க. நீங்க அன்னைக்கு தொழுகையில வந்தீங்கன்னா ஒருவேளை உங்க மேல போட்டுருவாங்க. உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் சொல்றேன், வீட்டுல இருந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. கொண்டாட்ட மனநிலை பண்றோம் அப்படின்றாங்க.
சரி, இது வந்து கொண்டாட்ட மனநலங்கிறத விட இது பெரும்பான்மை சிறுபான்மை தான். ஏன் இதே கொண்டாட சிறுபான்மைக்கு வராதா?
ஆமா.
நாங்கள் சிறுபான்மைகள் கொண்டாடுவாங்கல்ல. நாங்கள் வருஷம் பூரா 365, 64 நாள் நாங்கள் என்ன பண்ணுறோம், உனக்கு வந்து மாடை குளிப்பாட்டி மாடை வளர்த்து நல்லா பண்ணுறோம். நாங்கள் ஒரு நாள் மட்டும் ரோட்டில் போட்டு அறுக்கிறோம், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கவேன். ஒரு நாள் தானே அறுக்கிறோம் நாங்கள். அப்போ சிறுபான்மை செஞ்சால் மட்டும் உன்னால் சகிச்சிக்க முடியாது, நீங்கள் செஞ்சால் மட்டும் நாங்கள் சகிச்சிக்கணுமா? நான் மாடை அறுக்கிறது உன் மேலே ரத்தத்தை தெளிக்கலை, உன் மேலே கொண்டு வந்து கறியை போடலை, ஒன்றும் பண்ணலை, நாங்கள் பாட்டுக்கு மாடை இருக்கிறோம், அதே ஒன்றால் ஜீரணிக்க முடியல. ஆனால் நீ எங்கள் மேலே பவுடர் போடுவே, பூணு காதில் வந்து ஊதுவ, கத்த சத்தம் போட்டு டிஸ்டர்ப் பண்ணுவேன், அதை நான் சகிச்சுட்டு போகணுமா? அப்போ இது வந்து பெரும்பான்மை சிறுபான்மைங்கிற பிளவு ஏற்படுத்தி அந்த மத உணர்வை வந்து அரசியலுக்கு பயன்படுத்துறதுக்காக யோகி பண்ணக்கூடிய சூழ்ச்சி. ரெண்டாவது, யோகியை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு என்ன நிலைமை நிர்பந்தம் அப்படின்னு சொன்னால், இதை விட மோசமாக இன்னும் நடந்தாகணும் அவன். எப்படி வந்து இதில் கும்பமேளால வந்து முஸ்லீம்கள் கடை போடக்கூடாது, முஸ்லீம் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், அடுத்து வந்து இதை செஞ்சாகணும். இன்னும் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறாங்க அவன்கிட்ட. யாருன்னா நாக்பூர் தலைமை. நாக்பூர் தலைமை இன்னும் நிறைய எதிர்பார்க்குது. எப்படி எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறேன்னா, குஜராத்தில் மோடி என்ன பண்ணானோ, கலவரம் பண்ணி எப்படி 3000 உயிர்களை கொண்டானோ, அதை விட கொஞ்சம் நல்லா ஏதாவது சிறப்பாக செய்யி, அப்போதான் நீ அடுத்த பிரதமர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி யோகிக்கு வந்து RSS தலைமை வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருக்குது. ஸோ மோடி செஞ்சதை விட, ஸோ இந்த மாதிரி ஹோலியில் வந்து வீட்டுக்குள்ளே இருங்க, ஜும்மா தொழுவாதீங்க, இதெல்லாம் சாதாரண விஷயம். இதை விட பெருசாக யோகி செய்யணும், அப்போ தான் RSS தலைமை சந்தோஷப்பட்டு அவனை அடுத்த பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பாங்க. ஸோ அதுக்கான யோகி இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்.
இல்ல வழமையாவே RSSல ஒரு நடைமுறை இருக்கும். 75 வயசுக்கு மேல யாரும் பொறுப்புல இருக்கக்கூடாது.
ஆமாம், ஆக போகுது.
மோடிக்கு 75 வயசு ஆக போகுது.
நான் அடுத்த வருஷம் நம்ம நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு அடுத்த லைனில் யார் நிற்கிறான்னா யோகி தான் நிற்கிறான்.
யோகி வைப்பாங்க. யோகிக்கு இல்லைன்னா அடுத்து நித்யானந்தா கூட கூட்டு வருவாங்க. போய் கைலாசம் போய் கூட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவனுக்கு தேவை முஸ்லீம்களை வெறுக்கக்கூடிய ஒரு தலைமை வேணும், அவ்வளோதான். அதுக்கு இது ரெடி பண்ணுவாங்க இவனை. அதனால யோகி இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். இதோட மோசமாக கூட செய்வான், நம்ம எதிர்பார்த்தா ஆகணும்.
சரி மௌலானா, இப்போ இந்த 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 சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாருமே அந்த 52 வாரம் அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்றாங்க. யோகி அதே சொல்றாரு, சம்பல் டிஎஸ்பி அதே சொல்றாரு, பீகார் பிஜேபி எம்எல்ஏவும் சொல்றாரு. அப்ப இவங்க ஏதோ தொழுகையை குறி வைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்படுது.
அதாவது என்னங்க, இவங்க வந்து வார்த்தை தாங்க அவங்களது, நாக்கு தான் அவங்களது. வார்த்தை ஆர்எஸ்எஸ், நாக்கு தான் அவங்களது. அவங்க கருவி மட்டும்தான். ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லித்தரானோ அதை அப்படியே பேசுவாங்க. அதனால வந்து அவன் தொழுகை குறி வைக்கிறான். அதான் முஸ்லீம்களுக்கு வந்து தொழுகைங்கிறது உயிர் மாதிரிங்கிறது அவனுக்கு தெரியும். தொழுகை குறி வச்சாதான் முஸ்லீம்கள் ட்ரிகர் ஆவாங்க. ஸோ அதில் ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு குளிர் காயலாம் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் திட்டமாக இருக்கலாம் கண்டிப்பாக.
சரி மௌலானா, இப்போ இது வட மாநிலங்களே இன்னைக்கு சகஜமான ஒரு அரசியல் ஆகி போச்சு. இப்போ தமிழ்நாட்டில் இது ஒரு ஊண்டை பாக்குறாங்க. இங்க காவடி எடுத்துக்கிட்டு அப்புறம் இந்தி திணிப்போட விஷயங்கள் சொல்லி அண்ணாமலை சாட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப தமிழ்நாட்டில் இதோட பிரதிபலிப்பு பார்க்க முடியுமா? ஏன்னா ரொம்ப மும்முரமா அண்ணாமலை இறங்கி இருக்கிறாரு.
இறங்கியிருக்காரு. ஆனால் என்னுடைய கணிப்பு தமிழக இந்துக்களை பொறுத்த வரைக்கும் வடநாட்டு இந்துக்கள் அல்லங்க. இங்கே வந்து இன்னைக்கு வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அண்ணன் தம்பி பாசம் இருக்குது. நீ பள்ளிவாசலில் கஞ்சி ஊத்துற பாதி பேர் லைனில் நிற்கிறது இந்துக்கள் தான் நிற்கிறாங்க. பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி ஊத்துறமே பாதி பேர் நிற்கிறாங்க. அதை வடநாட்டை பார்க்க முடியாது. வடநாட்டு நான் குஜராத்துக்கு போயிருக்கும் பார்த்துருக்கிறேன். குஜராத்தில் நேரில் பார்த்த சம்பவம், நான் அகமதாபாத்தில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், ஃபுல்லாக முஸ்லீம் காம்ப்ளெக்ஸ், முஸ்லீம் வீடுகளாக இருக்கும் ஒரு காம்ப்ளெக்ஸு, ஃப்ளாட்டுகள் இருக்கும். எதிர்த்தாப்புலேயே கொஞ்சம் ஒரு 500 மீட்டர் தள்ளி ஒரு ஹிந்து காம்ப்ளெக்ஸ் இருக்கும், அங்கே இந்துக்கள் இருப்பாங்க. முஸ்லீம் காம்ப்ளெக்ஸில் இந்துக்கள் குடியிருக்க மாட்டாங்க, இந்து காம்ப்ளெக்ஸில் முஸ்லீம் குடியிருக்க மாட்டாங்க, வீடு வாடகை கூட வரமாட்டாங்க.
வீடு வாடகை கூட
எந்த அளவுக்குன்னு சொன்னால் காய்கறி வித்துட்டு வருவான். காய்கறி வித்துட்டு வர ஹிந்து காம்ப்ளெக்ஸில் காய்கறி வித்துட்டு அப்படியே போயிடுவான், முஸ்லீம் காம்ப்ளெக்ஸில் வரமாட்டான். முஸ்லீமாக இருக்கிற காய்கறி வியாபாரி அவன் முஸ்லீம் காம்ப்ளெக்ஸில் வித்துட்டு அப்படியே போயிடுவான், இந்து காம்ப்ளெக்ஸில் போக மாட்டான். இதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் அந்த கேடுகட்ட சூழ்நிலை இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வரல. குஜராத்தில் நான் சொல்றது ஒரு 15-20 வருஷம் முன்னாடி கண்ட காட்சி அது. அது மாதிரி யூபியில் இருக்கிற காட்சி, அந்த காட்சி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வரல, இனிமேல் வராது இன்ஷா அல்லாஹ். இங்கே வந்து பாகுபாடுங்க வராது. இது சங்கி நான் நினைக்கிறேன், இவன் அண்ணாமலை வந்து நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணாக்கா அவன் வந்து உயிரோட இருக்கிற செருப்பு போட மாட்டேன்னு நினைக்கிறேன். அதில் ஷூ போட்டுக்க வேண்டியதான். நான் செருப்பு தானே போட மாட்டேன்னு சொன்னேன், இப்போ ஷூ போட்டுக்கிறேன் அப்படின்னு ஷூ போட்டுக்கலாம், அப்படி தான் நடக்குமே தவிர கண்டிப்பாக அவனுடைய சபதம் ஒரு விதம் நிறைவேறாது. தமிழக முஸ்லீம் அல்லாத மக்கள், இந்து சகோதரர்கள் ரொம்ப நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்துக்கள் வேற, இந்துத்துவவாதிகள் வேற. தமிழக இந்துக்கள் என்றைக்குமே இந்துத்துவவாதியாக மாற மாட்டாங்க. இந்துக்கள்லாம் ரொம்ப நல்லவங்க. இந்துக்கள்லாம் இன்றைக்கி அண்ணன் தம்பிங்க பாசமாக பழகுறவங்க, நம்ம அவங்க பழகுறவங்க, அண்ணன் தம்பியை பழகுறோம். அவங்க பள்ளிவாசல் வாசல் வந்து நிற்கிறாங்க, ஊதுறாங்க. இந்த பள்ளிவாசலில் வந்து ஊதுற கலாச்சாரம் கூட நம்ம நார்த் இந்தியாவில் பார்க்க முடியாது.
ஓதி பார்க்க கூட படம்.
எந்த பள்ளிவாசலும் ஒரு இந்துவோட வந்து நிற்க மாட்டான். அது அவருக்கு நம்பிக்கை இருக்கும். நின்னா அடுத்த ஆர்எஸ்காரன் போதும் அவர் போட்டு அடிப்பான்.
நீ ஏன் பள்ளிவாசலுக்கு போனேன்னு சொல்லி. இந்த பள்ளிவாசலில் நம்ம ஓதி பார்க்கறதுக்கான இந்து சகோதரர் நிற்கிறாங்க, நம்ம ஓதி ஊதுறமே, இந்த கலாச்சாரம் நார்த் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஸோ அதனால தமிழ்நாட்டில் இவங்களோட சூழ்ச்சியெல்லாம் எடுபட வாய்ப்பே கிடையாது.
அது சரி மௌலானா. அதே மாதிரி இப்போ yogi adityanath சமீபத்தில் உருது சம்பந்தமான ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அங்க சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுல மொழிபெயர்ப்பு செய்யணும்னு சொல்லும் போது 4-5 மொழி சொன்னாங்க. அதுல உருது மொழியும் அங்க சஜஷன் பண்ணும்போது உருது மொழி எப்படி சொல்லுவீங்க, அது ஹத்தமுல்லாக்களோட மொழியாச்சே, அந்த மாதிரி வெறுப்பு ஆக்குறீங்களா அப்படின்னு சொல்லி உருது அந்த அளவுக்கு எதிர்த்தாங்க. இங்க இந்திய அளவு இந்த அளவுக்கு திணிக்க பாக்குறவங்க உருதை கண்டு பயப்படுறது ஏன்?
அதாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்தியை விட ரொம்ப ஃப்ளெக்சிபிளான பாஷை உருது. ரொம்ப ஃப்ளெக்சிபிளான பாஷை உருதுங்கிறது. அது முஸ்லீம் லாங்குவேஜ்னு ஆகிப்போச்சு. ஆனால் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசுகிற மக்கள் பூரா பேசுறது ஹிந்தி பேசுறதுல உருது தான் பேசுவாங்க.
நான் முஸ்லீமா? ஓ.
நான் முஸ்லீம்களை உருது தான் பேசுவாங்க அவங்க. ஹிந்தி வராது அவங்களுக்கு. ஹிந்தியில் இந்த அபிக்ஷா பகுஷ பஷ அந்த வார்த்தை தெரியாது. ஈஸியாக உருதுல சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் பாட்டுக்கு. ரெண்டாவது, எல்லா மக்கள்கிட்டையும் அங்கே பாமர மக்கள்கிட்ட கீழ்த்தர மக்கள்கிட்ட வந்து ஹிந்தி பாடல்கள் ஊடுருவி இருக்கும், சினிமா பாடல்கள்.
ம்.
அந்த சினிமா பாடல்களுடைய கவிஞர்கள் பூரா பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள், எல்லாமே உருது வார்த்தை தான். நீ ஹிந்தியில் ஒரு பாட்டு பியூரான ஹிந்தியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா ஒரு வார்த்தையோட நாங்கள் படிக்க மாட்டோம். நீங்கள் ஹிந்தி சினிமா பாட்டு எடுத்து பார்க்கலாம். இது வந்து பாமர மக்களுக்கு மத்தியில் ஊடுருவன பாஷை உருது. அதனால நீங்கள் சமஸ்கிருதம் செத்து போன பாஷை, ஹிந்தி வந்து வெறும் ஏட்டளவில் புத்தக அளவில் தான் இருக்குமே தவிர நடைமுறை அந்த அந்த கொலிக்கல் சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த எல்லா மக்களும் சாதாரண பேசுகிற அந்த நடைமுறை வந்து உருது தான் பேசுவாங்க, ஹிந்தி கிடையாது. அந்த ஹிந்திங்கிறது ரொம்ப சுத்தமாக பேசுகிறவங்க மட்டும் யோகி மாதிரி ஆளுங்க யோசிச்சு யோசிச்சு நம்ம ஹிந்தி தான் பேசி ஆகணும், உருது நம்ம வாயை தப்பி தேடி வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஹிந்தி பேசுவானே தவிர மற்றபடி வந்து சாதாரண கொலிக்கல் லாங்குவேஜை மக்கள் பேசுறது வந்து உருது தான் பேசுவாங்க. அதனால உருது அவன் பெரிய எதிரியாக பார்க்குறோம். ஏன்னா ஹிந்தி வந்து அந்த மக்களுக்கு ரெண்டாவது பாஷை தான், உருது தான் சாதாரண பேசுவாங்க. பாமர மக்களுக்கு மத்தியில் ஊடுருவன பாஷை வந்து ஹிந்தி உருது தான். ஈஸியாக வந்து காத்திருப்பதுங்கிறதுக்கு எந்த ஹிந்திக்காரன் கேள்வி பாருங்க, அவனுக்கு ஹிந்தியில் என்னன்னு தெரியாது, உருதுல தான் சொல்லுவான். அந்த உருது வார்த்தையை ஹிந்தி ஸ்லாங்கில் சொல்லுவானே தவிர ஆனால் வார்த்தை உருதா தான் இருக்கும். உதாரணம் இன்திசார். இன்திசார்ங்கிறது ஆக்சுவலாக அரபி பாஷை.
ஓ.
இன்திசார் உருது கூட கிடையாது, அது அரபி. இன்திசார்னா எதிர்பார்த்தல், காத்திருக்கிறது, எதிர்பார்த்தது தான் இன்திசார். உருதுல இன்திசார் கர்னா, உருதுல இன்திசார் கர்னா, இது எதிர்பார்த்து காத்திருக்குன்னு சொல்லி. இதை ஹிந்திக்காரன் எப்படி சொல்லுவானா, இன்திஜார் கர்னா, இன்திஜார் கர்னா. ஏன்னா அவன்கிட்ட ஜா கிடையாது, ஹிந்தியிலேருந்து ஜா கிடையாது.
ம்.
அதனால அந்த ஜா வந்து ஜாவாக்கி சொல்லுவானே தவிர இந்திசாரை மாற்ற மாட்டான். இன்திஜார் கர்னா அப்படிங்குவான். ஸோ அவனுக்கு அந்த ஹிந்தியில் இந்த இன்திஜார் எதிர்பார்க்கறதுக்கு என்ன வார்த்தைன்னு தெரியாது, அவன் உருதை தான் யூஸ் பண்ணி போயிட்டே இருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு ஏன்னா உருதை பொறுத்த ரொம்ப ஃப்ளெக்சிபிள் லாங்குவேஜ் ஏன் சொல்கிறேன்னா, இது உருதுங்கிறது ஒரு தனி லாங்குவேஜ் இல்லை. 20% அரபி, 20% பெர்ஷியன் பார்சி, 60% ஹிந்தி, இதெல்லாம் கலந்து தான் உருது. ஸோ அதனால் அந்த மக்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஹிந்தியை மாதிரி ரொம்ப கரடுமுரடான வார்த்தைலாம் அவங்க மக்களுக்கு வராது. அதனால தான் அவங்களுக்கு வந்து உருதை பார்த்து கோவம். உருது மேலே ஏன் கோவம் அப்படின்னு சொன்னால், இது ஹிந்திக்கு ஈக்குவலாக நிற்கிது, நம்ம ஹிந்தி ஹிந்தின்னு சாவுறோம், இது ஹிந்திக்கு ஈக்குவலாக இது வந்து நின்றுட்டு இருக்குதே, மக்களுக்கு மத்தியில் ஹிந்தி போய் சேர மாட்டேங்குது, உருது போய் சேர்ந்துருது அப்படி இந்த கோவம் தான் காரணம்.
இல்ல, இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, இவங்க இந்திய திணிக்கல, இந்தி மூலியமா சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அதான் உண்மை, அதான் உண்மை. அதாவது ஏன்னா ஹிந்தியினுடைய பெரும்பாலான வார்த்தைகள் சன்ஸ்கிருத வார்த்தை தான். சமஸ்கிருதம் செத்து போன பாஷைங்கிறதுனால தான் அதை கொண்டு வந்து என்ன பண்ணானுங்க, ஹிந்தியில் வலுக்கட்டாயமா திணிச்சாங்க. அந்த ஹிந்தியை தான் மக்கள்கிட்ட எடுபடலை. ஏன்னா ஹிந்தி மட்டும் பியூர் ஹிந்தியாக இருந்திருந்தா அது மக்கள் கொஞ்சம் ஏற்றிருப்பாங்க. அதில் சமஸ்கிருதம் கலப்படான பிறகு தான் அட நமக்கு சம்மந்தமே இல்லை, தவளை போலங்க சமஸ்கிருதத்தை, தவக்கலை மொழி, தவக்கலை கத்தும்ல, இந்த மாதிரி தான் இருக்கும் சமஸ்கிருதம்.
ஆ. ம்.
அந்த நம்ம கோயிலில் மந்திரம் படிக்கலாம் பார்ப்போமே, இதுக்கு தவளை மொழி கத்துற மாதிரி தான் இருக்கும். இந்த தவளை மொழியாண்ட நம்ம பாஷைகள் வந்துச்சுன்னு சொல்லி மக்களுக்கு அது கஷ்டமான பாஷைங்கிறனால மக்கள் அதை ஏற்றுக்கல. இவன் என்ன பண்ணுறான், அந்த ஹிந்தியை வந்து கலப்படமான சான்ஸ்கிரிட்டை ஹிந்திக்குள்ளே நுழைச்சி அதை கொண்டு வந்து எல்லாத்தையும் திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அது தமிழ்நாடு ஒருபோதும் இடம் கொடுக்காது.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் இந்த ஹோலி சம்பந்தமான பல அருமையான தகவல்களை தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைசலாம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.